நான் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு 50வது நாள் கோவை மாவட்டம் ஜூலை 7ஆம் தேதி எழுச்சி பயணத்தை நான் மேற்கொண்டேன். இன்று வரைக்கும் நான் சென்ற அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் மக்கள் கடல் போல் காட்சியளித்தது. எனக்கு நம்முடைய அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியை பார்த்து எனக்கு ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டது. ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி என்று வெளியில பேசுறார், உள்ள பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் 210 இடங்களில் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மிகப்பெரிய மெகா ஊழல், ஊழல் நடக்காத நாளே இல்லை, ஊழல் நடக்காத துறையே இல்லை. இந்த பகுதியில் நான் வந்த உடனே என்னிடத்துல ஒரு செய்தி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 நாளா முறையா மாநகராட்சியில குப்பைய அள்ளல. இந்த குப்பையெல்லாம் வீதியில தேங்கி துர்நாற்றம் வீசி இதனால தொற்று நோய் ஏற்படுகின்ற அவல நிலை இந்த மாநகராட்சியில் ஏற்பட்டிருக்கு. சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இந்த மாநகராட்சி மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேணும். ஒரு முறையா குப்பை அள்ள வேணும். ஏன்னா குப்பை அல்லைன்னா இன்றைக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு அதனால பல தொற்று நோய்கள் ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு விடுவாங்க. அதை பற்றியெல்லாம் முதலமைச்சருக்கு கவலையே இல்லை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.